மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் 10வது தவணை பணம் வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான SMS வந்து போன்ல வந்திருந்திருக்கும். 15/6/2024 வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. 2 நாள்ல அனைவருக்குமே வந்து மெசேஜ் வந்திருக்கும், பணமும் வந்து கிரெடிட் ஆயிருந்திருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பணம் கிரெடிட் ஆகல, இல்லை வந்து அது சம்பந்தமா எந்த ஒரு மெசேஜும் வரல அப்படின்னா நீங்க கூகுள் பேலையோ இல்லை உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டையோ டவுன்லோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பேங்க் ஸ்டேட்மெண்ட் எப்படி பார்க்கறதுன்னு தெரியல, இல்லை கூகுள் பேல எப்படி செக் பண்றது அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்க உங்களுடைய வங்கியில போயிட்டு பாஸ்புக் என்ட்ரி பண்ணி உங்களுக்கான 10வது தவணைக்கான 1000 ரூபாய் பணம் வரவு வந்திருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. நீங்க செக் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிறவங்க இணையதளத்து மூலியமா நீங்க செக் பண்ணி பார்க்கணும். இணையதளத்துக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஆதார் எண்ணை கொடுத்துட்டு OTP அனுப்பவும் அப்படிங்கறது கொடுத்ததுக்கு பிறகு OTPஐ உள்ளிடவுங்கிற இடத்துல உங்களுக்கான OTP நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க கேப்சா டைப் பண்ணி சரிபார்க்க அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஆதாரின் உள்ளபடிங்கிற சுய விவரம் ஓபன் ஆகும். அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு கீழே ஏற்கப்பட்ட விண்ணப்பம் அப்படின்னு இருக்கிறதாங்கிறத பாருங்க. ஒருவேளை நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பம் அப்படின்னு வந்துருச்சுன்னா உங்களுக்கான பணம் கிரெடிட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய பேர் வந்து என்ன கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, எப்போ வந்து புதிதாக விண்ணப்பம் வழங்குறாங்க, எப்போ வந்து அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இதுல ஒரு முறை சொல்றோம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் 2,30,000 பெண்கள் இணைக்கப்பட திட்டம் அப்படிங்கிறது போன மாசம் வந்து நம்ம இந்த செய்தியை வந்து பார்த்திருந்தோம். அதன்படி ஜூன் அல்லது ஜூலை மாதம் புதிதாக விண்ணப்பங்கள் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான குறிப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, திருமணம் ஆனதுக்கு பிறகும் உங்களுடைய வீட்டில இருந்து உங்க பெயரை நீக்கி புதுக்கார்டு விண்ணப்பிக்காம இருக்கவங்க எல்லாருமே வந்து உங்களுடைய பெயரை நீக்கம் செஞ்சு புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பிச்சுக்கோங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ள விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க. விண்ணப்பிச்சிருந்த அனைவருக்குமே புதிதாக கார்டு வழங்கப்படும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இந்த ரேஷன் கார்டு புதிதாக விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்க ரேஷன் கார்டு புதிதாக இந்த மாதத்துல விண்ணப்பிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த மாதத்துல உங்களுக்கு மகளிர் திட்டத்துக்கான ஸ்கீம்ல இணைக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். மேலும் ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சேனல்ல கொடுத்திருக்க வாட்ஸ்அப்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க.